ஹாய், வணக்கம். நான் இப்போ பாண்டிச்சேரி பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இங்கேருந்து பாண்டிச்சேரி போயிட்டு அங்கேருந்து அந்த கோயிலுக்கு போக போகிறேன். பைக்கில் நிறைய வாட்டி போயிருக்கேன். பட் இந்த வாட்டி புதுசாக பஸ்ஸில் போகலான்னு இருக்கேன். ஸோ பஸ்ஸில் போகிறேன். நான் சென்னைன்றதுனால பாண்டிச்சேரிக்கு போயிட்டு போகிறேன். பட் பாண்டிச்சேரியில் இருந்தீங்கன்னா அங்கேருந்து 18 கிலோமீட்டர் பக்கத்தில் தான். ஸோ ஈஸியாக போயிடலாம். ஸோ நான் பாண்டிச்சேரி வந்து இறங்கிட்டேன். இப்போது Embalam, அந்த ஏம்பலத்துக்கு போனோன்னா அந்த பஸ்ஸில் போகலாமா? ஸோ நான் இப்போ வந்து ஏம்பலத்துக்கு போக போகிறேன். நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து போனீங்கன்னா தென்னம்பாக்கத்துக்கு நேம்பலூர் அப்படின்ற இடத்துக்கு போய் இறங்கிட்டு அங்கேருந்து உள்ளே போகணும். இதே நீங்கள் kadalur லேருந்து போனீங்கன்னா உங்களுக்கு நேரடியாகவே பஸ்ஸு வந்து தென்னம்பாக்கத்துக்கு இருக்குது.
வந்து நேமலூர் அந்த இடத்துல வந்து இறங்கியிருக்கேன். ஸோ இங்கேருந்து வந்து போகணுமா கேட்டின வரைக்கும் ஆளே காணோம். போகணும், போகலாம்.
இந்த நேமலூரை சேர்ந்த குமார் அண்ணா எனக்கு லிஃப்ட் கொடுத்து கோயில்கிட்டே கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ நன்றி குமார் அண்ணா அவர்களே.
மக்களே, இந்த கோயிலை ஒட்டி கோயில் பக்கத்தில் இப்படி ஒரு இது பேர் என்ன சொல்வீங்க, தண்ணி, ஆறு, ஓடை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம கூலிங்காக செம்ம சூப்பராக இருக்குது. கோயிலுக்குள்ளே போவோம்.
நாம் தேடி வந்த Sri Azhagar Sitthar Alayam வந்துட்டோம். கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு முதல்ல நமக்கு காட்சி கொடுக்கறது முத்தையானரும் அவருடைய இரு மனைவிகள் பூரணா, புஷ்பக்கலை இவங்களோட நமக்கு ஊர் தெய்வமாக காட்சியளிக்கிறார். இவருக்கு வலது புறத்துல வீரபத்திரரும் காட்சியளிக்கிறார். 300 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்த அழகு சித்தர் இந்த கோயிலே தன்னோட இருப்பிடமாக மாற்றிக்கிட்டு இங்கேயே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முதல்ல முத்தையானரை வணங்கிட்டு அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அழகு சித்தரையும் வணங்கிட்டு தான் மற்ற சன்னதிகளை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான பிரார்த்தனைகளும் நேர்த்திக்கடன்களும் இருக்குது. ஆனால் மற்ற கோயிலேருந்து இந்த கோயிலை வேறுபடுத்தி ரொம்ப யூனிக்காக நிற்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய நேர்த்திக்கடன், அதாவது சிலைகளை வடித்து கொடுக்கறது. பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை ஒரு பேப்பரில் கட்டிட்டு அதை முத்தையனாருடைய அருவாளில் கட்டி விட்டுட்டு வேண்டுதல் பளிச்சதும் தங்களுடைய உருவ சிலைகளை செய்து இந்த இடத்துல வச்சு வழிபடுறாங்க.
திருமணமாகாதவர்களுக்கு திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய 2 சிலைகளும், குழந்தை பாக்கியம் கேட்டு அம்மாக்கள் கையில் குழந்தையோட இருக்கக்கூடிய சிலைகளும், தங்களுடைய பிள்ளைகள் என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த சிலைகளும் வடித்து இங்கே விற்கிறாங்க. இங்கே நேர்த்திக்கடனாக வைக்கப்பட்ட ஒவ்வொரு சிலைகளும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொரு சிலைக்கு முதுகுலையும் தங்களுடைய பேரும் ஊரும் எழுதி வைக்கிறாங்க. இங்கே மருத்துவர், காவல்துறை அதிகாரி, இராணுவ வீரர் அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான சிலைகளை வடித்து இந்த இடத்துல நேர்த்திக்கடனாக வைக்கிறாங்க. வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி சிலைகளை கோயில் வளாகத்திலே செஞ்சு கொடுக்குறாங்க. 1500 ரூபாய், 2000 ரூபாயில இருந்து சிலைகள் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு கோயில்லையும் மேலே இருக்கக்கூடிய கோபுரங்களும் அங்கே வரையப்பட்ட ஓவியங்களும் தான் அந்த கோயிலை பற்றி நமக்கு சொல்லும். இங்கே இந்த கோயிலில் இங்கே இருக்கக்கூடிய இந்த சிலைகள் தான் இந்த கோயிலோட மகிமையை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே வரக்கூடிய குழந்தைகள் இந்த சிலையோட விளையாடுவதும் ஃபோட்டோ எடுத்துக்கிறதும் பார்க்கும்போது இந்த கோயில் மிகவும் தனிச்சு நிற்கிறது நமக்கு நல்லா தெரியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.